அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப எளிதான ஒரு வசிய முறை, நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை. நீங்கள் விரும்புகிற நபர் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லைனாலும் சரி, ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தலை பட்சமாக யாரையாவது தனிப்பட்ட முறையில் விரும்புகிறீங்கனாலும் சரி, அல்லது கணவன் மனைவியிடையே பிரிவினை இருக்குது, தனியாக இருக்காங்க, அல்லது சேர்ந்து இருந்தும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க ஒரு சிலர் வந்து, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. ஃபோட்டோ இருந்தால் போதும், அல்லது மொபைல் இருந்தால் கூட போதும். இந்த முறையை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. குறிப்பிட்ட நாளில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த முறையை பெண்கள் கூட பயன்படுத்தலாம். ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் சரி, இல்லை ஹார்ட் காப்பி இருந்தாலும் சரி, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய மந்திரம். முதல் நாள் அன்றைக்கி ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி தவறுனா கூட இன்னும் ரெண்டு நாள் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பத்து தடவை கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரே நாளில் நாலஞ்சு பேரை கூட நீங்கள் வசியம் பண்ணுறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தலாம். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. இதற்கு உண்டான மந்திரத்தை நாங்கள் ஸ்க்ரீனில் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த மந்திரத்தை மூன்று முறை சொன்னால் போதும். அதற்கு மேலேயும் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா சொல்லலாம். நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹோ தாலா அலை உசல்லாம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை உச்சரிக்கணும். உச்சரித்த அப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண ஆரம்பிங்க. எவ்வளோ ஜபம் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஜபம் பண்ணுறது நல்லது. அது முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலை உசல்லாம்ங்கிற இந்த மந்திரத்தை, ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரத்தை மறுபடியும் ஒரு மூன்று முறை ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் மூன்று வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விடணும். இப்படி பண்ணிங்கனாக்கா நிரந்தர வசியம் உங்களுக்கு உண்டாகும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் எளிதாக வசியம் ஆயிடுவாங்க. இதற்கு உண்டான மந்திரம்
யா வதுது யா ரகீபு யா கரீமு, யா வதுது யா ரகீபு யா கரீமு, இந்த மூன்றும் சேர்த்து ஒரு மந்திரம். இந்த மாதிரி குறைந்தபட்சம் மூன்று முறை, மேக்சிமம் அதிகபட்சமாக எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ஒரே நாளில் நாங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.